They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற திரைவிமர்சனம் செவன் ஜி. இந்த செவன் ஜி படம் பார்த்தீங்கன்னா ஒரு பேய் படம்னு சொல்லலாம். பேய் படம் மாதிரியே எடுத்துருக்குறாங்க. ஆனால் பார்த்தா பேய் படத்துலேயே ஒரு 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 டிஃப்ரெண்ட்டாக, அதாவது பார்த்தீங்கன்னா இது எப்படி சொல்கிறது இல்லை, இது வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கிற கதாநாயகன் வந்து ஒரு லேடி வந்து லவ் பண்ணுவாப்புல. ஆனால் ஒரு தலையாக லவ் பண்ணுவாப்புல. ஆனால் இவர் வந்து இப்போ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுனால அவரை பழி வாங்குறதுக்கோசரம் இந்த பெண் வந்து ஒரு மந்திரவாதிகிட்ட வச்சு ஒரு அவரை டார்ச்சர் பண்ணுற மாதிரியா படத்தை கொண்டு இருக்கேன். ஆனால் வந்து அதே இதில் அவங்க மேரேஜ் ஆன போய் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் வேற ஒரு ஆள் பேய் இருக்கிற மாதிரியா, அதாவது வந்து மொத்தத்தில் குழப்பிருக்கிறாங்க. ஏன்னா இவன் வந்து இவளை கல்யாணம் பண்ணாதனால இவன் வந்து ஒரு செய்வனை வச்சு அவனை பேய் வர மாதிரி படத்தை காமிச்சிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ஒரு பெண்ணு ஒரு குழந்தையும் வந்து கொண்டு கொலை பண்ணிடுவாங்க. அதாவது அந்த அந்த சொத்தை அவ அபகரிக்கிற அந்த பெண்ணோட அண்ணன் வந்து அங்கே கேஷை பற்றி பயிர் பண்ணி கொண்டுருவாப்புல. அந்த ஆவி அந்த பில்டிங்ல இருக்கு. ஆனா இவங்க இவங்க ஃபர்ஸ்ட் சொல்றது பார்த்தீங்கன்னா இந்த ஐடி கம்பெனியில் பொண்ணு வந்து மந்திரம் ஆகிற மாதிரி மந்திராதி வச்சு பழி வாங்குற மாதிரி கொண்டு போயிட்டு, ஆனால் அந்த விதத்தில் சொதப்பிருக்காங்க. அதை வந்து தெளிவாக இது பண்ணல. அப்போ அப்படி இருக்கல பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்து பெங்களூருக்கு ஏதோ ட்ரைனிங் விஷயம் போயிருப்பல. அந்த டைம்ல இது இந்த பேய் வந்து நிறையா சில்மிஷம் பண்ணுறதுனால பயந்துட்டு ஃப்ரெண்டில் சொல்லுவாப்புல. அவங்கெல்லாம் வந்து இல்லை பொய் அப்படி இப்படின்னு ஒரு இவங்க இவளை வந்து கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு டைம்ல இவளை உட்காந்து வந்து என்னோட வீடு என்னோட வீட்டுக்கு நீ எப்படி வர ஆயுன்னு வந்து பேய் வந்து சத்தம் போடலாம். அந்த பேய் வந்து கண் முன்னாடி அதை பேய் வந்து சோனியா அகர்வால். அந்த பேய்கிட்ட சொல்லையில பார்த்தீங்கன்னா நான் என்ற வீடு நான் போக மாட்டேங்களா, அது பேய் வந்து கழுத்து பிடிச்சி தூக்கு. அப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சிவா வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருப்பாப்ல. அவரு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காப்ல. அவருடைய வந்து அந்த ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணு சுமதி சுமதி விட்டுரு இப்படி எல்லாம் கொல்ல அப்படி பண்ணாத நீ நல்லா அப்படி இப்படிங்கிறப்பல. அப்போ அதனுடைய சுமதியோட உருவம் தெரியுது. அதுதான் வந்து சோனியா அகர்வால். அந்த சோனியா அகர்வால் சொல்றப்பல நான் வந்து நல்லா நிம்மதியாக வாழ்ந்தேன், என்னை வந்து சொத்துக்காக எங்க அண்ணன் இப்படி வந்து கொண்டு போட்டாப்ல அப்படிங்கிற அந்த பிளாஷ்பேக் சொல்லாப்ல. ஆனால் ஃபர்ஸ்ட் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோவோட ஐடி கம்பெனி வேலை செய்கிற பொண்ணு இவர் அவளை கல்யாணம் பண்ணாதனால பழி வாங்குற மாதிரி ஒரு மந்திரவாதி போகிற மாதிரி கொண்டு அந்த ரெண்டு விஷயத்தை வச்சு இந்த செவன் ஜி குழப்பியிருக்காங்க. பெரிய ஒரு பேய் படம் அப்படின்னா அது ஒரு எப்படி சொல்றோம், அந்த பேய் படங்கிறதுக்கு உண்டான ஒரு இதே இல்லை. பார்க்கலாம், பார்க்க முடியாதுன்னு சொல்லல, பார்க்கலாம், பொருளாம் போகுது. ஆனால் வந்து இவங்க கொடுத்த பில்டப்ல படத்துல இல்லை.
ஏன்னா நம்ம பேய் படம் பார்த்தா அப்படியே சோனியா அகர்வால் அதெல்லாம் போட்டு நம்ம பில்டப் பண்ணி தான் ஓ அப்படின்னு போனால் அது ஒரு காமெடி படம் மாதிரியா போன மாதிரியே தான் தோணுது, பேய் படம் மாதிரியே இல்லை. அந்த பேய் வந்து பேசல வந்து இவங்க பேய் பேய் ரெண்டு பேருமே அப்படியே எப்படின்னு சொல்றது ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்களாமா. சரி, இந்த பேய்க்கோசரம் இவ்வளவு ஹெல்ப் பண்ணி அந்த அண்ணா கொன்ன இந்த பொண்ணோட அண்ணா கொண்ட அவரு அவங்க கூட இருந்த ரவுடியில கொள்றாங்களா, அதுதான் படம். அப்படி படத்தை கொண்டே இருக்காங்க. இப்போ எப்படி இருக்கையோ பேய் படம் வந்து என்னென்னமோ போயிட்டு இருக்கிறதுல வந்து இப்போ என்ன டம்மி மாதிரி பேய் படத்தை கொண்டு வந்து ஒரு சப்புன்னு போயிடுச்சு. ஆனால் பெரிய ஒரு இது சொல்ல ஆனால் பார்க்கலாம், போரில் போர்லாம் பார்க்கலாம். அந்த கல்கி அப்படிங்கிற நல்லா நடிச்சிருக்காப்புல. அப்புறம் சுப்ரமணிய சிவா, சோனியா அகர்வால், இவங்கெல்லாம் ஒரே நல்லா காமெடிங்கிறது இல்லை, பேய்ங்கிறது பயங்கிறது இல்லை, ஒரு லவ் ஸ்டோரி படங்கள் இல்லை, அது மாதிரி ஒரு ஒரு கலவையாக கொண்டு இருக்கார் டைரக்டர். புதுசு முறையில் அவர் வந்து கரெக்டாக பண்ணாலும் கலவையாக கொண்டு இருக்காங்க. படம் பார்க்கலாம், குறையும் சொல்ல முடியாது, பெரிய டாப்புன்னு சொல்ல முடியாது. படம் வந்து நம்ம ஒன் டைம் பார்க்கலாம்.